எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
பொதுவாக காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது குத்து விளக்கு, குபேர விளக்கு, அகல் விளக்கு போன்றவற்றை வீட்டில் ஏற்றுவது மரபு. மற்ற பரிகார தீபங்கள் எதுவாயினும் அதை கோவிலில் வைத்து அந்தந்த கடவுளுக்கு ஏற்றி வழிபடுவது என்பது காலம் காலமாக கடைபிடித்து வரும் சாஸ்திரமாகும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பரிகார தீபங்களை வீட்டில் ஏற்றுவது சரியா என்ற கேள்விக்கான பதிலைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரிகார தீபங்களை கண்டிப்பாக அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய ஆலயங்களில் சென்று ஏற்றுவதுதான் முறையாகும். அதை வீட்டில் வைத்து ஏற்றுவது என்பது சரியல்ல. ஆனால் வீட்டில் ஏற்றக்கூடிய தீபங்கள் நிறையவே உண்டு. அத்தகைய தீபங்களில் மிக மிக முக்கியமான தீபங்கள் வெற்றிலை தீபம், உப்பு தீபம், ஜல தீபம், ஆத்ம தீபம், milagu deepam, குபேரனுக்கு ஏற்றப்படும் நெல்லிக்காய் தீபம் போன்றவையும் அடங்கும். வெள்ளிக்கிழமையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெருக உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். காரிய வெற்றிக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். அதுபோல ஜல தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கும் உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சியுறும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வீட்டில் ஏற்றுவதால் கிடைப்பது உண்டு. வீட்டில் கட்டாயம் தெரியாமல் கூட ஏற்றக்கூடாத விளக்கு என்றால் அது பஞ்சதீப விளக்கு, இலுப்பை எண்ணெய் விளக்கு, எள் தீபம், எலுமிச்சை தீபம், தேங்காய் தீபம் போன்றவற்றை ஏற்றக்கூடாது. இதை கோவில்களில் சென்றுதான் நீங்கள் முறையாக ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எள் தீபம் என்பது சனீஸ்வரருக்கு சனீஸ்வர தோஷம் போக ஏற்றப்படும் முக்கிய விளக்காகும். இதை வீட்டில் வைத்து ஏற்றினால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும் என்கிறது ஜோதிடம். எனவே எள் விளக்கை வீட்டில் வைத்து ஏற்றக்கூடாது. milagu deepam பைரவருக்கு ஏற்றி வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு தீபமாகும். இதை வீட்டில் வைத்து தாராளமாக ஏற்றி வழிபடலாம். கடன் ஒழிய பைரவரை நினைத்து வீட்டில் milagu deepam ஏற்றி வழிபடலாம். அதிலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் வீட்டில் milagu deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் எல்லாவித பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கை. தோஷங்கள் நீங்கி கடன் ஒழிய ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசியை பரப்பி இரண்டு அகல் தீபங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எண்ணெய் விட்டு ஒரு வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணியில் சிறு மூட்டையாக கொஞ்சம் மிளகுகளை கட்டி எண்ணெயில் மூழ்க வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் எரிந்து முடியும் வரை பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்ய எத்தகைய கடனும் காணாமல் போதும் என்பது ஐதீகம். நாளைய தினம் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஷ்டமி, valarpirai ashtami வரவிருக்கின்றது. எனவே பைரவருக்கு வீட்டிலேயே கூட நீங்கள் இந்த மிளகு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மனுக்கு ஏற்படும் எலுமிச்சை தீபத்தை எக்காரணம் கொண்டும் வீட்டில் ஏற்றக்கூடாது. உக்கிர தெய்வங்களுக்கு ஏற்றப்படும் பரிகார தீபங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஏற்றவே கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.